தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையேயான தொடர்பு. வாசுகி பாம்பு சமுத்திர மந்தனத்தில் பாற்கடல் கடைதல் தேவர்களும் அசுரர்களும் பயன்படுத்திய மாபெரும் பாம்பாகும். மந்தர பர்வதத்தை கடையும் கயிறாக இது சுற்றி தேவர்கள் அதன் தலைப்பக்கமும் அசுரர்கள் அதன் வால்பக்கமும் பிடித்தனர். இரண்டு முக்கியமான கல்யாணங்கள். வாசுகியின் ஒரு சகோதரி ஜரத்காருவுடன் ஒரு திருமணம் ஆனார். இவர்களது புதல்வர் ஆஸ்தேகன் என்பவர் நாக குலத்தை பாதுகாக்க ஒரு முக்கியமான பாத்திரம் வகித்தார். அமிர்தத்தால் மீண்டது. சமுத்திர மந்தனத்தின் போது கடல் கடையப்படும் போது நாகராசி வாசுகி மிகுந்த துன்பத்துக்குள்ளானது. ஏனெனில் தேவர்கள் அதன் தலைப்புறத்தை பிடித்ததால் தீயாக கருகியது. ஆனால் கடைசியாக அமிர்தம் கிடைத்த பின் அது புதுப்பிக்கப்பட்டது. நாகர்களின் தலைவர் வாசுகி நாகர்களின் அரசன் என்று கருதப்படுகிறான். இது பதாள லோகத்தில் வசிக்கும் சக்தி வாய்ந்த பாம்புகளின் இனமாகும். இராஜகோடி நாகராஜர் சின்னம். வாசுகியின் உருவம் பல ஆலயங்களில் சிவலிங்கத்தின் சுற்றிலும் கொடுகொடுப்பாக காணப்படும். இது சிவபெருமானின் ஆற்றணியாகவும் கருதப்படுகிறது.